Stepstone presenting RERA and D T C P approved on-road beach resort plots. Just two minutes drive from Kovalam. Premium beach resort plots onwards.
Twenty-two lakhs.
For free site visit, call eight six eight two zero eight nine eight two zero.
இந்த பிள்ளைய வந்து யாரோ ஒருத்தன் வந்து ஏதோ ஒரு கமெண்ட் போட்டதுனால இதற்கு தவெக தலைவர் விஜய் அறிக்கை கொடுக்கணும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லைங்களா? இது கொஞ்சம் அதீத எதிர்பார்ப்பா நான் பாக்குறேன். நீங்க திமுகவை ரெண்டு மாசம் முன்னாடி என்ன பேசுனீங்க? அந்த ஆட்சிக்கு என்ன சர்டிபிகேட் கொடுத்தீங்க? ஸோ உங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இருக்கும்போது அது மற்றவங்களுக்கும் உண்டு.
முதல்வர் வேட்பாளராக விஜய் வருகிறார், நீங்க வந்து விஜய்க்கு ஆதரவு அளிக்கணும் ரீதியிலான ஒரு பரப்புரை மேற்கொள்ள வந்து திட்டமிட்டிருக்காங்க.
இது ஆக்சுவலி முன்னாடியே வந்து ப்ரூவன் ஒரு ஸ்ட்ராட்டஜி. இது இது பல பேருக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்க ஸ்ட்ராட்டஜி. விஜய் சாருக்காக தான் இந்த எலெக்ஷன் போது there can be huge gravity. ஏன்னா பல சர்வேஸ்ல நம்ம பார்த்தோம்.
இளைஞர்களின் முதன்மை சக்தியாக விஜய் வந்து திகழ்கிறார்.
நீங்க கண்ணை மூடிட்டு உட்காந்தா நீங்களே சொல்லலாம். நீங்க சும்மா யாரோ ஒரு அரசியல் புரிதல் கம்மியா இருக்கிறவங்க கூட இதெல்லாம் சொல்லிடுவாங்க. அதனால இது வந்து சர்வே எடுத்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நிஜமாவே அது முப்பத்தொன்பது சதவீதம் தானா? ஒருவேளை அது அறுபத்தி ஒன்பது சதவீதமா இருக்காதா? இப்போ அரசியல் கட்சியை தாண்டியும் நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் கூட சண்டையே இருந்தாலும் அவருக்கு ஒரு பிரச்சனைனா போவோம். இது அரசியலோ இது தமிழர்கள் கூட கொண்டாடிக்காதீங்க. எல்லா ஊர்லயும் அப்படிதாங்க இருப்பாங்க. செய்யறவனுக்கு ஒன்றும் பாராட்டு வேலை எடுக்க முடியாது. என்னுடைய கருத்து இது ஒரு பக்கம் வச்சிருங்க. இன்னொரு பக்கம் என்னுடைய சீரியஸான கேள்வி, நிஜமா அதுக்கு தான் போனாரா?
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீதுவன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய அரசியல் விமர்சகர் திரு anandajit அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்திலிருந்து விலகி திமுகவில் ஐக்கியமான வைஷ்ணவி அவர்கள் இன்றைக்கு கோவை மாநகர காவல் ஆணையரிடம் வந்து ஒரு பரபரப்பு புகார் கொடுத்திருக்கிறார். என்ன அப்படின்னா, தவெக தலைவர் விஜய் மற்றும் தொண்டர்கள் மீது புகார் கொடுத்திருக்கிறாரு. அதுல குறிப்பிடப்பட்டு என்ன அப்படின்னா, தவெக தொண்டர்கள் தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல என்னை வந்து கேலி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இது தொடர்பாக விஜய் அவர்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு எத்தனையோ முறை கோரிக்கை வச்சா அவர் எடுக்கல. இதன் காரணமாக அவர் மீதும் அவருடைய தொண்டர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேணும் அப்படிங்கிறத கொடுத்திருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
நான் அந்த பிள்ளைய பற்றி கொஞ்சம் பேசியிருக்கோம். அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல பிரைம் லைட்ல இருக்கணுன்ற ஒரு தேவை இருக்கு. அந்த தேவையோட ஒரு நீட்சி. ஏற்கனவே இந்த மாதிரி இன்னும் சில பேர் இந்த புகார்கள் சொல்லும்போது நம்ம பதிலாக சொல்லியிருந்தது, போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க, அதுதான் அது கரெக்டான வேலை அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த சத்யராஜின் டாட்டர் கூட இது மாதிரி ஆசிட் அடிக்க போறேன்லாம் சொல்றாங்க, கட்சிக்குள்ள கட்சியிலேருந்து வெளில போனவங்களை பத்தின்னு சொல்லும்போது. ஸோ போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தது ஒரு நல்ல விஷயம்தான். இப்போ போலீஸ் விசாரிக்கட்டும், அது நிஜமா தவெக தானா இல்லை வேற ஏதாவது கட்சியில இருக்கிறவங்க வந்து ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி இந்த பிள்ளைய வந்து இது மாதிரி பேச கொடுத்து அது மூலமா வந்து இந்த பிள்ளைக்கு ஒரு லைம் லைட் கிரியேட் பண்ண ட்ரை பண்றாங்களா? அப்படி யாராவது ஒருத்தவங்க தப்பா பேசியிருந்தா கண்டிப்பா அதுக்கான சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கலாம். ஆனா இதுல என்ன கேள்வினா, இந்த பிள்ளைய வந்து யாரோ ஒருத்தன் வந்து ஏதோ ஒரு கமெண்ட் போட்டதுனால இதற்கு தவெக தலைவர் விஜய் அறிக்கை கொடுக்கணும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லைங்களா? இது கொஞ்சம் அதீத எதிர்பார்ப்பா நான் பாக்குறேன். எல்லாத்துக்கும் வந்து இதுக்கெல்லாம் வந்து ஒரு முதல்வர் பிரச்சனை, ஒரு பிரதமர் பிரச்சனை, ஒரு கட்சி தலைவர் பேசலாம். இந்த மாதிரி ஒரு சில்லாட்ட ஒரு குழந்தை சின்ன பிரச்சனை, இதுக்கெல்லாம் வந்து முதல்வரோ இல்லை முதல்வர் வேட்பாளரோ வந்து பேசணும்னு சொல்றது எந்த அளவுக்கு ஒரு அறியாமை. திரும்ப திரும்ப இந்த பாப்பா பேசும்போதெல்லாம் அதோட அறியாமை தான் எனக்கு வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கு. சமூக வலைதளங்கள்லனா எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் ஒன்று பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு சுதந்திரம் மாதிரி ஆயிப்போச்சு. இந்த ஃபேக் ஐடின்றது இன்னொரு பெரிய ஒரு லீவரேஜ் எல்லாருக்கும். யார் வேணா எப்படி வேணா பேசலாம், அது எப்பயுமே நம்ம ஆதரிக்கிறது இல்லை. இருந்தாலும் அப்படி ஒரு வழக்கு இங்க வாய்ப்பு இருந்துகிட்டு தான் இருக்கு. நீங்க என்னென்ன பேசியிருக்கீங்க? நீங்க திமுகவை ரெண்டு மாசம் முன்னாடி என்ன பேசுனீங்க? அந்த ஆட்சிக்கு என்ன சர்டிபிகேட் கொடுத்தீங்க? ரெண்டு மாசம் கழிச்சு நீங்க தி திமுகக்கு என்ன சர்டிபிகேட் கொடுக்குறீங்க, தாவைக்காக்கு என்ன பத்தி பேசுறீங்க? அதே சமூக வலைதளம் தான் நீங்களும் பேசுறீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இருக்கும்போது அது மற்றவங்களுக்கும் உண்டு. பட் நான் நம்புறது என்னன்னா, மற்றவங்களோட ஃப்ரீடம் வந்து நம்மளுடைய மூக்கு நுனி வரைக்கும் தான் அப்படின்ற போது போலீஸ்க்கு போனால் நல்ல விஷயம் தான். இன்னும் கொஞ்சம் தெளிவாக வெளியே வந்து யாருன்னு தெரிஞ்சா எனக்கும் சந்தோஷம் தான். நான் வேற எதிர்பார்க்குறேன் இந்த கேஸ்ல இருந்து, அது வந்தால் நல்லா இருக்கும்.
தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர் கூட்டம் வந்து நேற்று சென்னையில் நடைபெற்றிருக்கிறது. அதில் வந்து விவாதிக்கப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மக்களிடமே வந்து நீங்க கொண்டு போக வேண்டிய தேவை என்ன அப்படின்னா, முதல்வர் வேட்பாளராக விஜய் வருகிறார், நீங்க வந்து விஜய்க்கு ஆதரவு அளிக்கணும், விஜயை வந்து இந்த முறை நீங்க தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுத்து செல்லுங்கள் அப்படிங்கிற ரீதியிலான ஒரு பரப்புரை மேற்கொள்ள வந்து திட்டமிட்டிருக்காங்க. இந்த பரப்புரை மக்களும் வெகுஜனத்தில் போய் எடுபடும்.
இது ஆக்சுவலி முன்னாடியே வந்து ப்ரூவன் ஒரு ஸ்ட்ராட்டஜி. இது இது பல பேருக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்க ஸ்ட்ராட்டஜி. நீங்கள் என்னதான் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்கள், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி சொன்னாலும், கட்சியில ஏகப்பட்ட மேனிஃபெஸ்டோஸ் கொண்டு வந்தாலும், கட்சிக்கான கொள்கைகள் எவ்வளவுதான் இருந்தாலும், எண்ட் ஆஃப் the டே இது எங்க ஒர்க் ஆக போகுது, ஒரு எலெக்ஷன் எதை நோக்கி போகுது அப்படின்னா ஒருவரை முதல்வர் ஆக்குவது தான். அந்த முதல்வர் ஆக்கிறதுக்காக தான் நம்ம ஓட்டு போடுறோன்ற ஒரு கிளாரிட்டி மக்கள்கிட்ட வந்துடும். அது வந்து ஒரு ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி எலெக்ஷனும் போது ஒரு முதல்வர் வேட்பாளர், ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷனும் போது அது வந்து ஒரு பிரதமர் வேட்பாளர். இதை மக்கள் ரொம்ப தெளிவாக எடுத்துப்பாங்க. நான் இன்னைக்கு இங்க போடுற ஒரு ஓட்டால யார் எம்எல்ஏ எம்பியா வரப்போறாங்கன்றதை விட இதனால யார் முதல்வராவோ பிரதமராவோ வரப்போறாங்க அப்படின்ற ஒரு தெளிவோட தான் அந்த தேர்தல் அணுகுவாங்க மக்கள். இதுக்கு முன்னாடி நான் பல இடத்துங்கள்ல அது வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். அது வந்து எம்ஜிஆர் எலெக்ஷன் ரிசல்ட்டாக இருக்கலாம். நீங்க ஒரு பெரிய கரிஷ்மா இல்லாத நீங்க அரவிந்த் கெஜ்ரிவாலை கூட அது மாதிரி எதிர்பார்க்கலாம். அரவிந்த் கெஜ்ரிவாலோட டெல்லி எலெக்ஷன்ஸ் கூட இதே மாதிரி ஒரு போர்ட்ரே தான் கிரியேட் பண்ணாங்க. பாஞ்ச் சால் கெஜ்ரிவால், அஞ்சு வருஷம் கெஜ்ரிவாலுக்கு கொடுங்க அப்படின்றது தான் அவங்களுடைய முதல் எலெக்ஷனுடைய ஸ்லோகனே. ஒரு பாட்டு ஒன்று போடுவாங்க, எங்கெங்கெல்லாம் எலெக்ஷன் நடக்குதோ அங்கே போய் கேம்பெயின் நிப்பாட்டி அந்த பாட்டை போடுவாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துல கூட்டம் கூடும். பாஞ்ச் சால் கெஜ்ரிவால்ன்றதான் அவங்களுடைய முழக்கம். அது தொடர்ந்து பேசுவார். இதே ஸ்ட்ராட்டஜியை பின்தொடர்ந்து தான் வந்து நமோ ஃபார் இந்தியான்னு பிஜேபி கொண்டு வந்தாங்க. இது என்னன்னா அந்த முகங்களை வந்து மக்கள் கொண்டு போய் சேர்த்து நீங்க போட போற அந்த ஒரு ஓட்டு இவரை பிரதமரா இவரை முதல்வரா கொண்டு வரதுக்காக தான் அப்படின்னு சொல்றது. இது கடந்த காலங்களில் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இப்போ விஜய் சாருக்கு இது எப்படி எட்ஜு கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க கட்டமைப்பு புது கட்சி இல்லைங்களா? ஸோ நீங்க ரூரல் சைட்ல, ரூரல்ன்றத விட எந்த சிட்டியோ ரூரலோ அந்த கிரவுண்ட் லெவல்ல கிராஸ் ரூட்ல ஒரு ரீச் இருக்குமா? அங்க இருக்கிற எல்லா முகங்களும் பரிச்சயமா இருக்குமா? இல்ல அந்தந்த இடத்துல இருக்கக்கூடிய திமுக அதிமுகவுடைய நிர்வாகிகளை தாண்டி தவெக நிர்வாகிகள் பார்த்துருவாங்களா இந்த ரெண்டு வருஷம் ஷார்ட் டேர்ம்லன்னு கேட்டீங்கன்னா அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். அதுக்கான வேலைகள் செய்யலாம், பட் அவங்களுக்கு ஜெயிக்கிறது இமீடியட்டா கஷ்டம். அப்போ இந்த எல்லா சின்ன சின்ன முகங்களுக்கும் காம்படிஷனா விஜய் சாரோட முகத்தையே கொண்டு போய் நிப்பாட்டுறோம். நம்ம பேச போறது யாருக்காக, எலெக்ஷன் யாருக்காகன்னு திரும்ப திரும்ப விஜய் சாரோட முகத்தை பரிச்சயம் பண்ணும்போது, விஜய் சாருக்காக தான் இந்த எலெக்ஷன் போது there can be huge gravity. ஏன்னா பல சர்வேஸ்ல நம்ம பார்த்தோம், ரீசெண்டாக அந்த சத்தியம்ல இருந்து முன்னாடி வந்து அந்த இந்தியா டுடே சர்வேல இருந்து நம்ம பார்க்குறோம். மற்ற எந்த இடத்துல வந்து விஜய் சாரோட கட்சி வந்து ரெண்டாம் இடம் மூணாம் இடம் இருந்தாலும் முதல்வர் வேட்பாளராக விஜய்னு கேட்கும்போது அவர் முதல் இடத்துல வர்றாரு. இளைஞர்கள் வாக்கு முதல்வர் தர வாக்குகள்னு கேட்கும்போது அந்த இடத்துல ஒரு முதல் இடத்துல வர்றாரு. ஸோ இந்த எது நம்ம ஸ்ட்ரென்த் ஏரியாவோ அதை நம்ம கேபிட்டலைஸ் பண்ணிக்கிறது தான் எந்த ஒரு மேட்சோ வாரோ பாலிடிக்ஸோ, அதுதான் ஸ்மார்ட் ஸ்ட்ராட்டஜி. அந்த வகையில் இது தாவேக்காவோட ஸ்மார்ட் ஸ்ட்ராட்டஜி தான் நான் சொல்லுவேன்.
சமீபத்தில் சத்தியம் தொலைக்காட்சி நடத்திய கருத்து கணிப்பில் வந்து திமுக ஆட்சி தான் மீண்டும் அமையும் அப்படிங்கிற ரீதியில வந்து ஒரு கருத்து கணிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. திமுகவுக்கு கிட்டத்தட்ட நூத்தி ஐந்து தொகுதிகள் வந்து சாதகமாக இருப்பதாகவும், அதிமுக கூட்டணிக்கு வந்து தொண்ணூத்தி ஐந்து தொகுதிகள் சாதகமாக இருப்பதாகவும், நாம் தமிழர் தமிழக வெற்றி கழகத்துல வந்து பாத்தீங்கன்னா எந்த தொகுதியுமே கிடைக்காது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. இதுல இழுபறியாக ஒரு நாற்பது தொகுதிகள் கொடுத்திருக்காங்க. அந்த இழுபறியிலும் இருபத்தெட்டு வந்து திமுக கைவசமும் பன்னெண்டு அதிமுக கைவசமும் வந்து சொல்றாங்க. முதல்ல இந்த ஸ்ட்ராட்டஜியை எப்படி புரிஞ்சுக்கணும் கணிப்பை?
நம்ம எப்பயுமே வந்து ஒரு விஷயம் தெளிவாக சொல்லிடுறோம். இன்னைக்கு அதில் ரெண்டாவது விஷயமும் புதுசாக ஒன்று சொல்ல போறேன்.
ஓகே,
இந்த கருத்து கணிப்பு அப்படின்றது வந்து பெருசாக சீரியஸாக எடுத்துக்கூடாது. அதுக்கு முக்கியமான பாயிண்ட்ஸ் என்னென்னா, இன்னைக்கு எலெக்ஷன்லேருந்து ஏழு எட்டு மாதம் முன்னே இருக்கும். இந்த கூட்டணிகள் மாறப்போகுதுன்னே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு கூட்டணிகள் யார் யாரெல்லாம் சொல்லியிருக்காங்களோ அது எல்லாமே மாறப்போகுது. அது வந்து பெருவாரியான என்னோட நம்பிக்கை. நான் தொண்ணூறு சதவீதம் வந்து கூட்டணிகள் மாறப்போகுதுன்னு நம்புற ஒரு ஆள் நான். இன்னைய தேதியிலிருந்து டிசம்பர் மாசம் முடிஞ்சு ஜனவரி மாசம் வாக்குல இல்ல அது நம்ம
எதன் அடிப்படையில் அப்படி குறிப்பிடுறீங்க? எல்லாருமே கொள்கை சார்ந்த கூட்டணின்னு திமுக அணியில் இருக்கவங்க சொல்றாங்க.
இல்லைங்க, அப்படி சொல்லாதீங்க, நான் சிரிச்சிருவேன், எனக்கு சிரிப்பேத்தாதீங்க. கொள்கைன்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. முதல்ல வந்து நீங்க திமுக கூட்டணி பத்தி எடுத்தீங்கன்னா திமுகவோட கொள்கை என்ன, காங்கிரஸோட கொள்கை என்ன, தமிழகத்திலிருந்து காங்கிரஸை வீழ்த்தினது யாரு, இந்தியாவிலே முதல் முதல்ல ஒரு மாநில கட்சி காங்கிரஸ் சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சியை தோக்கடிச்சு ஆட்சிக்கு வந்தது யாரு, திமுக. திமுகவுடைய சாதுரியத்தால தான் தா காங்கிரஸ் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு நலிவுற்று இருக்கு தமிழகத்துல. இதுல என்ன கொள்கை கூட்டணி? மதிமுக என்ன கேட்டாங்க, திமுகல வாரிசு அரசியல் இருக்கு, என்ன வளர விட மாட்டாங்கன்னு சொல்லி வெளில வந்தாரு. இன்னைக்கு அதே திமுகல யாரை எதிர்த்து வெளில வந்தாரோ அந்த வாரிசுக்காக ஓட்டு கேட்டு இருக்காரு வைகோ. அவர் வந்து இன்னைக்கு அவரோட பையனை வாரிசு அரசியல கொண்டு வந்து மல்லை சத்யா போன்றவர்களை வந்து புறந்தள்ளுறாரு. இப்ப அவரோட கொள்கை எங்க போச்சு? திமுக எதிரான கொள்கையும் போச்சு, அவரோட கொள்கையும் போச்சு. விசிகாவோ கம்யூனிஸ்டோ, கம்யூனிஸ்ட்ன்றவங்க ஆண்டாண்டு காலமா காங்கிரஸ்க்கு எதிரான ஒரு சித்தாந்தம். அவங்க இன்னைக்கு இந்த கூட்டணியில இருக்கிறாங்க. கேட்டா நாங்க திமுக கூட்டணியில இருக்கிறோன்றாங்க. திருமாண்ண இந்த சாதிய ஒழிப்புக்காக வந்த ஒரு தலைவர், சாதிய கட்டமைப்பை ஒழியாம பாத்துக்கிறது யாரு? எழுபத்தைந்து ஆண்டு காலமா இங்க யார் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க?
பண்ணையார்கள் கட்சின்னு சொல்லப்பட்ட காங்கிரஸ் கட்சி எதிர்த்து அரசியல் பண்ண வந்திருக்க ஒருத்தர் இன்னைக்கு அவரே அந்த கூட்டணியில இருந்துகிட்டு இருக்கிறாரு. தமிழ் தேசியன்னு பேசக்கூடிய திருமாண்ண இன்னைக்கு வந்து ஈழப்படுகொலையில முக்கிய குற்றவாளிகளா சொல்லப்படக்கூடிய காங்கிரஸ் திமுக கூட ஒன்னா நிக்கிறாரு. எங்க இருக்கு உங்க கொள்கை கூட்டணி? திமுக கூட்டணியில கொள்கையே இல்லை, வாஷ் அவுட். அஇஅதிமுக அதை விட அழகு. இருபத்தி நாலு தேர்தலில் இன்னைக்கும் இல்லை என்னைக்கும் இல்லைன்னாரு எடப்பாடியார். இன்னைக்கு ஒன்னா இருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் யார் முதல்வர் வேட்பாளர், யார் எந்த கட்சி, கூட்டணி கட்சியா கூட்டணி ஆட்சியான்னு கூட சொல்ல முடியாத நிலைமைக்கு அவங்க மாட்டிட்டு இருக்காங்க. பாஜக இருக்கக்கூடிய முக்கிய தலைவர் இன்னைக்கும் அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கும் அதிமுகவை ஒரு இடத்துல இக்கு வச்சு கிரிட்டிசைஸ் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கிறாரு. மத்த யாரும் கூட்டணிக்குன்னு அதிமுக வரல. சோ எந்த கூட்டணியும் கொள்கை கூட்டணிகள் அல்லவே. கொள்கைன்னு ஒண்ணு இருந்தா அவங்க ஒன்னா சேர்ந்துருவாங்க. கொள்கை ஒன்னா இல்லாதால் தான் கூட்டணிக்கு மட்டும் ஒண்ணு சேர்றாங்க. அப்ப என்னைக்கு வேணா மாத்திக்குவாங்க. இந்த கொள்கைகள் இல்லாத கூட்டணிகள் என்னைக்கு வேணா மாறிக்கும். இதுதான் டேக்அவே. ஸோ அதோட ஓரமா வச்சிருங்க. இந்த கூட்டணிகள் மாறக்கூடிய பட்சத்தில் வாய்ப்பு அதிகமா இருக்கும் காரணத்தால் எலெக்ஷனுக்கு இது ரிசல்ட் பெருசா இதை பாதிக்கும். எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் பெருசா வந்து இதனால வந்து திரும்பும், தலைகீழாக திரும்பக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஒண்ணு. ரெண்டாவது வந்து இன்னைக்கு எலெக்ஷன் பத்தி பேசும்போது இன்னும் ஆறு மாச காலத்துல இப்பவே அவங்க சத்தியம்லேயே சொல்றாங்க, இப்போ திமுக ஆன்டி இன்கம்பன்சி பில்ட் ஆக ஆரம்பிக்குது. அதுவும் ரூரல் ஐ மீன் லோக்கல் லெவல்ல இருக்கக்கூடிய அந்த கட்ட பஞ்சாயத்து ஒரு முக்கியமான ஃபேக்டர் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் ஆறு மாத காலத்துல ஆட்சி முடிய போதுன்னு நினைக்கும் போது திமுக இன்னும் விகரசா செயல்படும். களத்துல நான் சொல்ற விகரஸ் வந்து நீங்க நினைக்கிற விகரஸ் இல்ல, களத்துல இறங்கி மக்களை துன்புறுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருந்தா ரெண்டாயிரத்தி பது ஆறு டு பதினொன்னுல நடந்த விஷயம் இது, ஒன்னும் புது எல்லாம் இல்ல, history repeats itself. So அப்போ அது மாதிரி இது திரும்ப ரிப்பீட் ஆக பட்சத்துல இன்னும் ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாக லோடாக வாய்ப்பு அதிகம். மூணாவது, மக்கள் இன்னைக்கு ஒருத்தர் திமுக ஆட்சியில இருக்கும்போது பொதுவாகவே மக்களோட மனநிலை இது, நீங்க ஒருத்தர்கிட்ட மைக் எடுத்து போய் நீட்டினீங்கன்னா அவங்கள எதிர்த்து பேசிக்க மக்கள் விரும்ப மாட்டாங்க. நீங்க திமுகக்கு எதிராக இருக்கக்கூடிய பல பேர் கூட இந்த வீடு தேடி திமுக இல்லைன்னா ஓரணியில் தமிழ்நாடு வீட்டுக்கு போறாங்க பாருங்க, எழுத்து பேசுறது இல்லை. ஏங்க ஒரு கட்சி நிர்வாகி ஒரு நிற்கும் போது எழுத்து பேசி குரல் கொடுக்குற அளவுக்கு யாரும் இங்க யாரும் இங்க மூல வளர்ச்சி இல்லாதவங்க இல்லை அப்படிங்களா? என்னங்க சந்தோஷம், திமுக ஆ ஓட்டு போட்டுருவோம், முதல்வர் ஆட்சியா நல்லா இருக்கு, உங்களுக்கு எது பிடிக்குது? எனக்கு வந்து பஸ் பாஸ் பிடிக்குது, எனக்கு மகளிர் உரிமை பிடிக்குதுன்னு சொல்லி உள்ள போயிட்டு பேப்பரை கசக்கி போட்டு இவனுங்க வேற டிவி சீரியல் பாக்குற பத்து நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி டிவி பார்த்துட்டு இருப்பாங்க. இதுதான் மக்களுடைய மனநிலை. கேட்கறதுக்காக முகத்துக்கு நேரம் சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு அதே மாதிரி வந்து நீங்க ஒரு ரோட்ல போயிட்டு மைக்கு நீட்டினா கேட்கறது யாரு, இவன் ஆளுங்கட்சியா, தப்பா சொன்னா அடிப்பானா, பயம் இருக்கும் மக்களுக்கு. மக்கள் எலெக்ஷன்ல ஓட்டு போறதுக்கு எதுக்கு நம்ம சீக்ரெட் பேலட் சிஸ்டம் வச்சிருக்கோம்? இங்க ஓப்பனா ஓட்டு போறதுக்கு மக்கள் தயங்குவாங்க, பயப்படுவாங்கிறதால தான் சீக்ரெட் பேலட் சிஸ்டம்னு ஒன்று வச்சிருக்கோம். அப்போ ஓப்பனா மைக்கு நீட்டினா, அதுவும் மைக்கு நீட்டினா நீங்க என்ன இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருக்க அஞ்சு கோடி வாக்காளரை கேட்டீங்க, மொத்தம் ஒரு எழுபதாயிரம் பேரை கேட்டிருக்கீங்க. அந்த எழுபதாயிரம் பேரை கேட்டது ஒரு அறுபத்தி மூ அறுபத்தி மூணு பேர் அந்த சர்வே எடுத்தவங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஐடியாலஜி இருக்கும். அந்த ஒவ்வொரு ஐடியாலஜியும் இந்த இந்த சர்வேவை பாதிக்கும். எழுபதாயிரம் பேரை வச்சுட்டு நீங்க அஞ்சு கோடி வாக்காளர்களோட முடிவு கணிக்கிறதுன்றது ஒரு அப்பட்டமான முட்டாள்தனம். அதனால சர்வேக்களை நான் எப்பொழுதுமே மதிக்கிறதே இல்லை. இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு சர்வே எடுத்து ஒரு ரெண்டரை மணி நேரம் போட்டிருக்காங்க. அதனால அதுல இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு என்னால் முடிஞ்ச பதில எனக்கு புரிஞ்ச அரசியல் வச்சு சொல்றேன். நீங்க கேள்வி கேளுங்க.
இளைஞர்களின் ஆதரவு யாருக்கு அதிகமாக இருக்கு பதினெட்டு வயசுல இருந்து முப்பது வயசுக்குள்ள அப்படிங்கிற கேள்விக்கு வந்து விஜய்க்கு தான் அதிக ஆதரவு வந்து பெருகி இருக்கிறத வந்து பார்க்கிறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது இளைஞர்களின் முதன்மை சக்தியாக விஜய் வந்து திகழ்கிறார்.
இப்போ இதுல இருந்து வரக்கூடிய பல மெசேஜஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த சர்வே பண்ணி தான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நீங்க கண்ணை மூடிட்டு உட்காந்தா நீங்களே சொல்லலாம். நீங்க சும்மா யாரோ ஒரு அரசியல் புரிதல் கம்மியா இருக்கிறவங்க கூட இதெல்லாம் சொல்லிடுவாங்க. அதனால இது வந்து சர்வே எடுத்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இதுல என்ன நீங்க டேக் அவேனா முப்பத்தி ஒன்பது சதவீதம் முப்பத்தி எட்டு சதவீதம் ஒரு நம்பர் கிரியேட் பண்றாங்க பாருங்க. இந்த நம்பர்ஸ் தான் டவுட். நிஜமாவே அது முப்பத்தொன்பது சதவீதம் தானா? ஒருவேளை அது அறுபத்தி ஒன்பது சதவீதமா இருக்காதா? ஏன்னா மக்கள் இளைஞர்கள் ஆர் ப்ரோ சேஞ்ச். இன்னைக்கும் திமுக அதிமுகல ஒரு பெரிய கரிஷ்மா இல்லாத வெற்றிடத்தையே மக்கள் அவங்க ஆதரிப்பாங்க. திரும்ப அதே பேட்டர்ன்ல ஓட்டு போடணும்னு நினைக்க மாட்டாங்க. நீங்க அதனால புதுசா வர்றவங்களுக்கு இந்த யூத் கிரௌடுன்றது they are bro change. நான் சொல்லக்கூடியது என்னன்னா, புதுசா வர்றவங்க ஓட்டு போடுவோம். அவன் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி சீக்கர், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி சீக்கரா இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் ஆப்பர்ச்சுனிட்டி கேட்கிற ஒருத்தனுக்கு கொடுக்க ட்ரை பண்ணுவான். அப்ப இது முப்பத்தொன்பது சதவீதம் நான் நம்பல. ஸோ இதுல இருந்து டேக் அவே என்னன்னா, அது முப்பத்தொன்பது சதவீதமா இருக்கும்னு நம்பாதீங்க. That could be more. ஏன்னா அந்த எலெக்ஷன் ரிசல்ட் நம்ம கிட்ட இல்ல. மோர் ஓவர் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஃபேக்ட் என்னன்னா, எல்லா கட்சியில இருக்கக்கூடிய இளைஞர்களும் தவெகவை நோக்கி ப- படையெடுக்கிறாங்க. மோர் ஓவர் வேற எந்த கட்சியிலும் இளைஞர்களை ஸ்வீகரிக்கக்கூடிய வசீகரிக்கக்கூடிய அந்த ஒரு முகம் இல்லை. சக்சஸ்ஃபுல்லா அந்த முகம் வேற எந்த கட்சியிலுமே இல்லை. அப்போ இந்த யூத் கிரௌடு யூத்துக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு ஃபீல்ட்ல இருந்து வரும்போது that could be even more. But Vijay sir தான் வந்து யூத் கிரௌடு பெருசா புல் பண்ண போறான்றதுல டவுட் இல்லை. அவங்க எல்லாரும் ஓட் போடுவாங்களா? ஓட் போட போகும்போது எப்படி சேஞ்ச் ஆகும்? வீட்டில் இருக்கக்கூடிய வாய்ஸஸ் வந்து எப்படி அவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும்? இல்லை இவங்க பேரண்ட்ஸ் எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க? இதெல்லாம் தான் இந்த எலெக்ஷனோடைய அந்த சர்ப்ரைஸ் நான் சொல்ற எலமெண்ட்டே. So that will be there. அதுதான் இந்த பாயிண்ட்ல இருக்கக்கூடிய அந்த குழப்பம், அந்த கேஆஸ்ன்னு நான் பார்க்குறேன்.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து மு க முத்து அவர்களுடைய மரணம் தொடர்பாக ஆறுதல் தெரிவிச்சிருக்கிறார். ஸோ இதை நம்ம பார்க்கும்போது ஒரு நாகரிக அரசியலை தமிழ்நாட்டில் கடைபிடிக்கிறார்கள் அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்லை இது ஒரு அரசியல் சந்திப்புன்னு நீங்க பாக்குறீங்க?
முதல்ல வந்து மேம்போக்கா சொல்லணும் அப்படின்னா, எந்த ஒரு துக்க நிகழ்வுலையும் வந்து எல்லாரும் பங்கெடுத்துக்கிறது ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். இது அரசியலுக்கு அப்பாற்பட்டதுங்க.
இது ஒரு அரசியல் மாண்பு.
இது அரசியல் மாண்பு கிடையாது, இது ஒரு மனித மாண்பு. இப்போ அரசியல் கட்சியை தாண்டியும் நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் கூட சண்டையே இருந்தாலும் அவருக்கு ஒரு பிரச்சனைனா போவோம். இது அரசியலோ இது தமிழர்கள்னு கூட கொண்டாடிக்காதீங்க. எல்லா ஊர்லயும் அப்படிதாங்க இருப்பாங்க. எந்த மொழி பேசணும்னா இருந்தாலும் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ஒரு பிரச்சனைனா போய் பார்க்கணும், தூக்கணும். அது இல்லாதவன் மனுஷனே கிடையாது. அவனை நீங்க மனிதத்திலே சேர்க்கக்கூடாது. அதனால போய் பார்க்கணும். ஒருத்தன் பிரச்சனை இருக்கானா கை கொடுக்கணும். இது பேசிக் மனித மாண்பு. இதை கொண்டு வந்துட்டு அது வந்து ஒரு ஒரு இனத்துடைய பெருமையாகவோ இல்லை வந்து ஒரு கட்சியின் தலைமையோட பெருமையாகவோ நான் எடுத்துக்க மாட்டேன். இது எல்லாரும் செய்ய வேண்டியது. செய்யாதவன் தப்பு, செய்யறவனுக்கு ஒன்றும் பாராட்டு வேலை எடுக்க முடியாது. என்னுடைய கருத்து இது. ஒரு பக்கம் வச்சிருங்க. இன்னொரு பக்கம் என்னுடைய சீரியஸான கேள்வி, நிஜமா அதுக்கு தான் போனாரா? ஏன்னா அப்படி போனோம்னா இருந்தா மூக்கா முத்து வீடு இந்த பக்கம் தான் இருக்கு, ஈசிஆர்ல. அந்த பக்கம் தான் சீமான் அண்ணன் வீடும் இருக்கு. அதை விட்டுட்டு சிஎம் வீட்டுக்கு சிட்டிக்குள்ள வர வேண்டிய தேவை என்ன? பாயிண்ட் ஒன்னு. ரெண்டாவது வந்து when elections are fast approaching, திமுக வைத்து தவெக அரசியல் பண்றாங்க. திமுக வைத்து அரசியல் பண்ணிட்டு இருந்த நாம் தமிழருக்கு இது பின்னடைவா இருக்கும்னு பல இடத்துங்கள்ல தாம் தமிழர் வந்து தன்னுடைய வாக்குகளை தவெகவுக்கு இழக்க போறாங்கன்னு சொல்லும்போது இந்த இடத்துல போய் திமுக சந்திக்கிறது எந்த வகையில நியாயம்? சரி, அது கூட ஒரு அரசியல் மாண்புன்னு, இது அரசியல் மாண்புன்னு விட்டுறலாம். ஏன்னா களம் வேற இது வேறன்னு சொல்லும்போது, பர்சனல் வேறன்னு சொல்லும்போது, இன்னைக்கு இந்த வாரத்துல வந்து சீமான் அண்ணனுக்கு அகைன்ஸ்டா இருக்கக்கூடிய ஒரு கேஸ் வந்து ஹியரிங்க்கு வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அது வந்து அங்க ஏதாவது கன்விக்ஷன் வரும்போது அங்க ஒரு போலீஸ் சைட்ல இருந்து ஒரு ப்ரெஷர் வரக்கூடாதுன்றதுக்காக ஒரு சந்திப்பா இருக்கும்னு சில பேர் கிசு கிசுக்கிறாங்க. இந்த மாதிரியான கிசுகிசுக்களுக்கெல்லாம் இடம் விடுவது முதல்வர் தலைவருக்கு மாண்பா? ஏன்னா சீமான் அண்ணன் மேடையில எவ்வளவு பேசுறாரோ அதை விட பலமா உரக்க குரல்ல வந்து சீமான் அண்ணனோட தம்பிகள் வந்து சமூக வலைத்தளத்திலயோ பொது தளத்திலயோ பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலைமையில அந்த இடத்துல போயிட்டு முதல்வர் வீட்டுல உட்கார்ந்து இந்த துக்க விசாரிக்கிற நிகழ்வு வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து கேட்க பதில் சொல்ல முடியாத ஒரு கேள்விகளை முன்வைக்குது. சீமான் அண்ணனுடைய அப்பா இறந்த போது கூட முதல்வர் போன்ல பேசியிருந்தாரு. போன்ல பேசக்கூடிய கதை வேற. அப்படிதான் வந்து ஒரு இழப்புனா வந்து மூக்கா முத்தவர்கள் வீட்டுக்கு போறதுன்றது வேற. ரெண்டுத்தையும் தாண்டி முதல்வர் வீட்டுக்கு போயிட்டு ஒரு ஒரு சந்திப்பு நடக்கு அப்படின் போது இது பல அரசியல் கேள்விகளை முன்னெடுக்க வைக்குது. ஏன்னா முன்னாடி கூட சில பேர் வந்து ஒரு வருத்தத்தை என்கிட்ட தெரிவிச்சது நான் பார்த்தது உண்டு. நாம் தமிழர் கட்சி நண்பர்கள், சீமான் அண்ணன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொளத்தூர்ல நிக்கிறதா தான் இருந்துச்சு. ஆனா அது வந்து ஸ்டாலின் அவர்களோட முதல்வர் தொகுதின்றதுனால அதை விட்டுட்டு அவர் போய் திருவொற்றியூர்ல நின்னாரு அப்படின்னு ஒரு பெரிய வருத்தத்தை தெரிவிச்சாங்க. அவர் அங்க நிப்பாரு, ஸ்டாலின் அவர்களுக்கே டஃப் கொடுப்பாரு, ஜெயிப்பாருன்னு எதிர்பார்த்துட்டு இருந்த தம்பிகளுக்கு அது நடக்கலன்னும் போது ஒரு ஏமாற்றம். ஏன்னா அதை சொல்லும் போது அவங்க எதிர்பார்க்கறாங்க, அவங்களா ஒன்றும் கற்பனையில எதிர்பார்க்கல. சொல்லிட்டு அதை செய்யாம போகும்போது அது அவங்களுக்கு ஒரு ஏமாற்றம். அவரை நம்பிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு அது ஒரு பின்னடைவா, அட்லீஸ்ட் அவங்க சர்க்கிள் ஒரு பின்னடைவா அது இருக்கும். அதையும் கொஞ்சம் கருத்துல வச்சுக்கிட்டு தலைவர்கள் செயல்பட்டாங்கன்னா, ஏன்னா களத்துல இருக்க தொண்டன் எதையும் எதிர்பார்க்காம அவங்களுக்காக நிக்கிற தொண்டர்கள், அவங்க இவங்களுக்காக கொடுக்கக்கூடிய அந்த டஃப்னஸ், அந்த ஃபைட், அந்த வாய்ஸ்ன்றதை வந்து நலிவடைய செய்யக்கூடாதுன்னு நான் பாக்குறேன். மற்றபடி அவர் நிஜமாவே அந்த ஒரு மனித மாண்புக்காக தான் போயிருந்தாருன்னா வரவேற்கிறேன், வாழ்த்து வாழ்த்துவோம்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களை உங்களுக்கு கண்டு sir.
Thanks for having.